என்ன தெரியுது? அந்த செருப்புக்கு இருக்க மரியாதை மனிதனுக்கு கிடையாது. மனிதா நீ ஒரு பொய்யடா, காற்றிருந்த பையடா, பெரும்பண்பாட்டம் தானடா. தூங்கும் போது வாங்கு மூச்சு சொல்லி மாறி போனாலும் போச்சு. இன்றைக்கு ஆழ்வார் நாடு நாளை கையில் எடுப்பார் ஓடு. இந்த உடல் ஒன்றுக்கு மதபாத கூடு. நீ இருக்கும் இடமோ சுடுகாடு எண்ணிப்பாரடா மனிதா, உன் வாழ்க்கையே பெரிய வெக்கக்கேடு என்று பாம்பன் சுவாமிகள் சொன்னார். அப்படியெல்லாம் இருந்துட்டாலும் ஆக இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு வகையான ஆசை இந்த உலகத்துல இருக்கு. காரணம் பாருங்க, மனுஷனுக்கு மண்ணின் மீது ஆசை, மனுஷனுக்கு இந்த மண்ணுக்கு மனுஷன் மேல ஆசை.
ஆ மண்ணின் மேல் ஆசை. சரி,
கடைசியில யாரு வெற்றி பெறான்னு அந்த மண்ணு தான் வெற்றி பெறதா. என்ன காரணம் தெரியுமா?
எப்படி சொல்றேங்க?
ஒரு பெருங்கொண்ட கோடீஸ்வரன் சொன்னானா, எங்க ஐயா ஒரு நூறு ஏக்கரை வாங்கினாரு, அதே ஊர்ல எங்க அப்பா ஒரு பத்து விட வாங்கி வாடகைக்கு விட்டாரு, ஒரு அஞ்சு விடாது வாங்குவேன்னு சொன்னானா.
எப்படி? சரி சரி,
அப்பதான் அந்த மண்ணு சொல்லிச்சான், உங்க ஐயாவையும் நான் தாண்டா வாங்கி உள்ள ஓட்டேன், உங்க அப்பனையும் நான் தாண்டா வாங்கி உள்ள ஓட்டேன், நீ உன்னையும் நான் இன்னைக்கே நாளைக்கோ என்னைக்கு வாங்கி போட போறது இல்லைன்னு அந்த மண்ணு மனுஷனை பார்த்து சொல்லிச்சான்.
மதன் மாதிரி. ஆ ஆ ஆ
இதெல்லாம் மனிதன் உணர்ந்து கொண்டால் மனிதன் மனிதனாக இருக்கலாம்னு சொல்லிக்கொண்டு அழகாக ஒரு கவிஞன் சொன்னானே, ஆத்துக்கு போக ஆத்துக்கு போக ரெண்டு பேரும் சக்கரை போடுறீங்க. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு, அடி தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு, அது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆண்டவன் நானும் அண்ணன் தம்பி கேளு அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவன் நானும் இங்கு அண்ணன் தம்பி உள்ளே அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
அந்த ஓட்டை வீட்டுக்காரனுக்கு சொந்தமில்லாம்
அந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற வீட்டுக்கு பக்கம்
யாரு வச்ச தென்னை
அது நம்பி இருக்குது மண்ணு, அது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அடி சின்ன மணிக்கால நீ முன்னேறித்தான் போடா, நம் ஊரு வந்தாச்சே உனக்கல்ல கண்ணாச்சி காடி கடகாலடி வேலையிலே.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலிபொலி அப்பெண் தாலிபத்தின் கடனை தீர்க்க தாயார் என்ன
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று வாலிபத்தின் கடனை தீர்க்க தாயார் என்ன பத்து. நம்மை சுமக்கும் பூமியில் தான் கணக்கு போட்டு இருக்குது. நம்மை சுமக்கும் பூமியில் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது. அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் அது சுமக்கிற பக்கம் யாரோ வச்ச அது நம்பி இருக்குது மண்ண. அடிதானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
பூஞ்சோலை இப்படிப்பட்ட நந்தவனத்தை பார்க்கறதுக்கு பிடிக்குமான்னு கேட்டேன்.
புதுசு
ஆக அப்படிப்பட்ட இடத்துல
இதெல்லாம் இதெல்லாம் பூஞ்சோலை கிளிதே. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு உள்ள இருக்கும் கரெக்டா.
அது பார்த்துருக்கேன்.
சும்மா சொல்ல
இல்லைண்ணே, அந்த வழியா நடந்து வரும்போது பார்த்துருக்கேன், நான் போயிட்டு வரும்போது பார்த்தேனே.
சரி, சும்மா நடந்து.
ஆக அப்படிப்பட்ட இடத்துல பார்த்துட்டாலும் இந்த குறிஞ்சினத்தை பார்த்தவொடனே ஆளரசு வேம்புகளும் மடந்த மலச்சோலைகளும் பூத்துக்குழுங்கும் பூஞ்சோலையும் பார்க்கின்ற பொழுது ஆக இந்த இடத்தை வர்ணிக்கணும்ன்ற ஒரு ஆவல்.
நீ அந்த பையன் கூட சேராத.
ஆக எல்லாரும் சொல்றதை சொல்லிட்டு ஆவியூர்ல இருந்து கார்த்திகை நான் வந்ததுக்கு பெருமை கிடையாது. அதனால ஆவியூர் கார்த்திகை வந்தார், தனி சிறப்பை சொன்னா இருக்கணும். பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை இருக்கக்கூடிய குறிஞ்சி மலருக்கு இந்த குறிஞ்சில தான். பன்னிரெண்டு ஆழ்வார்கள்ல நான்காவது ஆழ்வார் உபரநாராயணன் பிறந்த இந்த குறிஞ்சில தான். அதே போல மாந்தோப்பு பார்த்திருப்போம், தென்னந்தோப்பு பார்த்திருப்போம், வாழைத்தோப்பு பார்த்திருப்போம். யாராவது மூங்கில் மர தோப்பு பார்த்திருக்கீங்களா? இந்த மூங்கில் மர தோப்புல வண்டுகளாம் துவாரமிட்டு வீசக்கூடிய தென்னல் காட்டுல இப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அவங்க காதலை எப்படி வெளிப்படுத்துறாங்க தெரியுமா?
ஆ நான்
என்னடா மூவாசை வெறுத்த நாரதமசி காதலை பத்தி பேசுறாருன்னு நினைக்க வேணாம். பெட்டிக்கார, யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா?
ஆ
ஐயா கொல்லப்பட்டவன் நீங்க வேற ரூம் ரூமா தர்றாப்புல.
மதன் மாதிரி நினச்சிக்கிட்டாங்களா? இந்த காதலை பற்றி நமக்கு அவ்வளோவா இல்லைங்க.
அப்ப கடைசி வரைக்கும் இதைத்தான் போட்டு அமைக்கணும், இங்கதான் வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஆ அமைக்கிட்ட
வாட்ஸ்அப்ல போற மூணு பொம்பளை மெசேஜ் அனுப்புதே யாரு?
பங்காளி, யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா?
ஆ அங்கே நிறையா இருக்கு.
இப்பதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இப்போ
சொல்லுங்க. காதலிச்சுன்னா ஆமா பண்ணிக்கிட்டு இருக்கேனுங்க, இல்ல ஏதாவது ஏதாவது இங்கிட்ட ஆட்டையை போட்டேன்னு சொல்லுங்க.
ஏன் கடை அல்றாங்கடா, செக்குதானே கடை அல்றாங்க, கடை அல்றாங்க.
இன்னும் இல்லை, கடைசி வரைக்கும் இதைத்தான் போட்டு திருவிக்கிட்டு இருக்கீங்க.
தம்பி இங்கே வாடா,
எடுத்து
உட்கார்ந்து நாடகம் பார்க்குறீங்களே, நீங்கெல்லாம் யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா?
இங்கே வாடா தம்பி. இந்தா எடுக்கா ஒரு கடை.
அவர் காதலிச்சிருக்காரு. ஆ பார்த்தீங்களா? ஏன்னா அந்த உலகத்துல எதையுமே மறைக்க முடியாது. என்ன காரணம் தெரியுங்களா? ஒருத்தன் என்ன பண்ணானா, ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். ஒருத்தன் ஒருத்தனை காட்டுக்குள்ள ஓட்டு விரட்டி விரட்டி கொண்டு விட்டான்.
சரி
இந்த விஷயம் யாருக்கு தெரியும்னா பொண்டாட்டிக்கு மட்டும் தெரியும்.
கொள்ள நாளா என்ன பண்ணிட்டா இவன் செத்ததுக்கான இதே தெரியலை, ஊரும் மறந்துருச்சு. ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு என்ன பண்ணா, ஒரு நாள் அவன் பொண்டாட்டியே வீட்டுக்குள்ள தூக்கி போட்டு அடிச்சிருக்கான். அடிச்சப்ப அவன் பொண்டாட்டியே என்ன பண்ணாலும் ஊர் ஊரா சொல்லிட்டு, ஐயோ நேரம் விரட்டி விரட்டி கொண்ட மணிக்கு என் புருஷன் என்னையும் விரட்டி கொல்ல பார்க்குறானேன்னு சொன்னானா. அப்ப இதுலேருந்து என்ன தெரியுது? உண்மை என்னைக்குமே மறையாது. என்றால் ஒரு நாள் இந்த உலகத்துக்கு தெரிஞ்சுதான் ஆகும். ஆக அப்படிப்பட்ட இடத்துல உட்கார்ந்து நாடகம் பார்க்குறீங்களே, நீங்களாம் யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா? நிறைய பேர் காதலிச்சிருப்பீங்க. ஆனால் உங்களால் வாயை திறந்து சொல்ல முடியாது. காரணம், சொன்னால் காலையில் வீட்டில் சோறு கிடைக்காது, அதனால சொல்ல முடியாது.
எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆக காதல்னா முதல்ல என்னன்ற முதல்ல தெரிஞ்சுக்கணும். காதல்னா முதல்ல அன்பு. அன்புன்ற காதல் எங்க இருக்கணும்? பாருக்குள் நல்ல நாடு நம் பாரத திருநாடு. நம்ம இந்திய திருநாட்டு மேல முதல்ல அன்புன்ற காதல் இருக்கணும். அதுக்கு மேல பார்த்தோம்னா இரவுன்னு பார்க்காம, பகலுன்னு பார்க்காம, வெயிலுன்னு பார்க்காம, மழைன்னு பார்க்காம நம்ம நாட்டு எல்லை பகுதியிலே இருக்கார்களே இந்திய ராணுவ வீரர்கள், அவங்க மேல அன்புன்ற காதல் இருக்கணும்.
நாலு பேர்
அதுக்கு மேல பார்த்தோம்னா யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொல்லி உலக ஐநா சபையில் ஐநூத்தி ஐம்பத்தி மூணு நாடு கலந்து கொண்ட ஐநா சபையில நம் தாய்மொழியாம் tamil மொழி இந்த உலகத்திற்கே பரிசாற்றினாரு. தென்கோடி ராமேஸ்வரத்தில் பிறந்தாரு ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னது போல நம் தாய்மொழியாம் tamil மொழி மேல அன்புன்ற காதல் இருக்கணும். அதுக்கு மேல பார்த்தோம்னா பொண்டாட்டி தாலியை பேங்கில் வச்சாது இந்த நாட்டுக்கே சோறு ஓடுவென்றானே தமிழக விவசாயிகள், அந்த தெய்வத்தின் மீது அன்புன்ற காதல் வேணும். யாருக்குங்க அந்த நாட்டில் விவசாயிகளோட அருமை தெரியுது? நல்லா பாருங்களேன், சிகரெட்டை விற்கிறவன் சிகரெட் என்ன விலைன்னு சொல்றான், காரை விற்கிறவன் கார் என்ன விலைன்னு சொல்றான். ஆனால் அந்த நாட்டுக்கே சோறு ஓடுற விவசாயி தான் உற்பத்தி பண்ணக்கூடிய நெல்லுக்கும் காய்கறிக்கும் விலையை நிர்ணயம் பண்ண முடியாத ஒரு அவல நிலை இந்த விவசாய தொழிலில் தான் இருக்குது. அதனால தான் பாருங்க, எங்கள் ஐயா சாப்பிட்டாரு, எங்கள் அப்பத்தா போய் வெத்தலை முடிச்சு கொடுத்துச்சு, இந்தாங்க சாப்பிட்டீங்க வெத்தலை போடுங்கன்னு. இன்னைக்கு எங்கள் அப்பா சாப்பிட்றாரு, எங்கள் அம்மா சக்கரை வியாதிக்கு மாத்திரை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. காரணம், உணவு பழக்க வழக்கங்கள்லாம் மாறிக்கிருச்சு. அதனால தான் பாருங்க, என் நண்பர் ஒருத்தர் கேட்டார், இந்த விவசாயிகளுடைய தலையெழுத்தெல்லாம் எப்பயா மாறும்னு சொல்லி கேட்டார். அப்போ தான் நான் சொன்னேன், காலில் ஓட்டுருக்க செருப்பு கூட ஏசி ரூமில் இருக்கியா, மனுஷன் சாப்பிட்ற காய்கறி நெல்லி இன்னும் ரோட்லையும் தெருவுலையும் தானே வச்சு வித்துக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு தாங்க இந்த விவசாயிகளுடைய தலையெழுத்து மாறும்னு சொன்னேன். அப்படிப்பட்ட விவசாயிகள் மேலே அன்புன்ற காதல் இருக்கணும். அதுக்கு மேலே பார்த்தோம்னா என்னென்ப ஏன எழுத்தன்ப விரண்டு கண்ணன்ப வாழும் உயிருக்கு கல்வி கரையில கற்போம் நாள் சில மெல்லத்தின் இனிமேல் சொல்லி கல்வியை போதிக்கிறார் எங்கள் வாத்தியார். அந்த வாத்தியார் ஸ்தானத்துல இருந்து இந்த நாடகத்தையே உச்சத்து கொண்டு போயிட்டு இருக்காரு எங்கள் வாத்தியார் முனியாண்டி வாத்தியார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவர் மேலே அன்புன்ற காதல் இருக்கணும். அதுக்கு மேலே பார்த்தோம்னா தோல்வி மாறலி தூக்கி போட்டு சுமக்கிறார் பாருங்க தகப்பன், அந்த தகப்பன் மேலே அன்புன்ற காதல் இருக்கணும். ஆனால் எந்த பிள்ளைக்கு இங்கே அப்பனோட அருமை தெரியுது? ஒரு அஞ்சு வயசு குழந்தைய கூப்பிட்டு கேளுங்களே, உங்க அப்பா எப்படி எப்படான்னு கேளுங்க, அந்த குழந்தை சொல்லும் எங்க அப்பா சூப்பர் அப்பான்னு சொல்லி.
ஆ
வயசு எத்தனை?
அஞ்சு,
அதே ஒரு பத்து வயசுல உங்க அப்பா எப்படி எப்படான்னு பாருங்களேன், எங்க அப்பா நல்ல அப்பான்னு சொல்லி. வயசு எத்தனை?
பத்து,
அதே ஒரு பதினஞ்சு வயசுல உங்க அப்பா எப்படி எப்படான்னு பாருங்களே, எப்படித்தான் எங்க அம்மா அந்த ஆளுக்கு வாக்கப்பட்டாலும் தெரியலன்னு சொல்லுவியா. அதுக்கு மேலே பார்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சு வயசுல உங்க அப்பா எப்படி எப்படான்னு பாருங்களே, அப்போ சொல்லுவேன் வேற ஏதாவது இருந்தா பேசுங்க, அந்த ஆளை பத்தி என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லுவேன்.
ஆ
வயசு எத்தனை?
இருபத்தஞ்சு,
இருபத்தஞ்சு.
அதே ஒரு முப்பத்தஞ்சு வயசுல உங்க அப்பா எப்படி எப்படான்னு எடுப்பாருங்களே, நான் தனி கொடுத்தன போயிட்டேன் பேசுனா வீட்டுல என் பொண்டாட்டி திட்டுவான்னு சொல்லுவேன். வயசு எத்தனை?
முப்பத்தஞ்சு.
அதே ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல உங்க அப்பா எப்படி எப்படான்னு எடுப்பாருங்களே, நாற்பத்தஞ்சு வயசுல போது அப்பா அவனுக்கு ஒரு பிள்ளை இருக்கும் இல்லையா, அப்ப சொல்லுவேன் அந்த வறுமையிலேயே வளர்த்தாரே எங்க அப்பா தெய்வமியா, எனக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கான், என் உயிரை போட்டு வாங்குறாயான்னு சொல்லுவேன்.
ஆமா.
அந்த தகப்பனோட அருமை எப்போ தெரியும்? நாற்பத்தஞ்சு வயசுல தெரியும். அப்படிப்பட்ட தகப்பன் மேலே அன்புன்ற காதல் வேணும். அதுக்கு மேலே பார்த்தோம்னா உந்தி சரியா முந்நூறு நாள் தவம் இருந்து நம்மளெல்லாம் பெற்றெடுக்கிற அவர் என்னை பெத்த ஆத்தா மாதிரி என்னை பார்க்கறக்காகவே உட்காந்துருக்கீங்களே, அந்த தாயின் மீது அன்புன்ற காதல் வேணும். நாட்டில் யார் யார் தாயை நேசிக்கிறா? கருவுல கொண்டவளை நேசிக்க மறந்துட்டு தெருவில் கண்டவளை நேசிக்கிறானே. இங்கே ஒரு பிள்ளைய பார்க்குறேன், அபிராமத்தில் ஒரு பிள்ளைகிட்ட இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்குறேன், இதுக்கிடையில் போகும்போதே வாட்ஸ்அப் நம்பர் கேட்குறேன். இப்படி இருக்கு உலகம். இதுக்கு மத்தியில் நம்மெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் பாருங்க, ஒருத்தர் சொன்னார், உலகத்தில் எல்லாமே பொய்யின்றார். உலகத்தில் எல்லாமே பொய்யா. நட்புன்று சொல்வான் அதுவும் பொய்யே, உறவென்று சொல்வான் அதுவும் பொய்யே, சில இடத்துல கட்டின பொண்டாட்டியையும் பொய்யேன்னு ஒருத்தர் சொன்னார்.
எப்படி சொல்றீங்க?
அப்போ உலகத்தில் எது உண்மைன்றதை தெரிஞ்சுக்கணும்ல. நட்பும் பொய்யினா ஒரே தட்டில் சோறு போட்டு சாப்பிடுவான், ஒரே சட்டையை மாற்றி மாற்றி போட்டுக்குருவான். பொம்பளைன்னு ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் தம்பியா இருந்தாலும் பாஞ்சுக்கிருவேன்.
ம்
ஆக நட்பும் பொய்யன்னா உறவும் பொய்யன்னா. நம்மகிட்ட பத்து லட்ச ரூபா பணம் இருக்கட்டும், நம்ம முன்னாடி பத்து பேர் சுற்றுவா, ஏப்பா நீ வராமல் அந்த காரியம் நடக்காது வந்து சேர்ப்பாண்டியா. அதே நம்மகிட்ட ஒரு பத்து காசு இல்லைன்னா நம்மள ஒரு ஆளா மதிச்சவனா கூப்பிடுவானா? உறவை நீடிக்கிறது எது? பணம்ன்ற ஒரு விஷயம். பணம் இருந்தால் தான் பத்திரிகையிலோட பேர் மேலே இருக்கும். இல்லைன்னா வெறும் பத்திரிகை கொடுத்து முடிஞ்சா வாடா, இல்லாட்டிங்கிறது வாழ்த்தை சொல்லி அனுப்புடான்னு போயிடுவான். உறவை நீடிக்கிறது எது? பணம்ன்ற ஒரு விஷயம். ஆக உறவும் பொய்யன்னா. சில இடத்துல கட்டின பொண்டாட்டியும் பொய்யன்னா.
எப்படி
பாருங்க, ஆசை அறுபதுனா மோகம் முப்பதுனா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இல்லற வாழ்க்கையே மொத்தம் தொண்ணூறு நாள் தானா. என்ன காரணம் பாருங்க, என்ன போன்ற இளைஞன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. கல்யாணம் பண்ண புது பொண்டாட்டியை கூட்டு குலசாமி கோயிலுக்கு போனானா. போகும்பொழுது பாருங்க, இந்த புது பொண்டாட்டி என்ன பண்ணிட்டா, கல்லு தடிக்க கீழே விழுந்துட்டா. விழுந்தோடனே சொன்னானா, சனியம் பிடிச்ச கல்லு என் பொண்டாட்டி வர்ற இடத்துல தான் இருக்கணுமா, ஏன்னா புது பொண்டாட்டி இல்லையா, அதனால சொன்னேன். ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ஆம்பளை பிள்ளை வந்து அந்த ஆம்பளை பிள்ளைக்கு முப்பது சொன்னேன், அதே குலசாமி கோயிலுக்கு அதே பொண்டாட்டியை தான் கூட்டி போனானா. அதே பொண்டாட்டி அதே கல்லில் தான் தடிக்க விழுந்தாள். அப்போ சொன்னானா, சனியம் பிடிச்சவள கீழே கல்லு கிடக்கு பார்த்து வர மாட்டேன். புது பொண்டாட்டியா இருக்கப்ப எதை சொன்னா?
கல்லுல
ஒரு பிள்ளை வத்தோன்னு எதை சொன்னா?
சனியை பொண்டாட்டி மொட்டத்தில் எழுதிருச்சு.
அந்த அளவுக்கு சங்கு புதிய போயிருக்கு. ஆக இதுல இருந்து என்ன தெரியுது? ஆசை அறுபதுனா மோகம் முப்பதுனா. காரணம் பாருங்க, பேயிற மழையும் கட்டின பொண்டாட்டி ஒன்னா.
நாக்கு போட்டு
மழை பெஞ்சா நம்மளால சொல்லுவேன், ஐயா இந்த மழை வேற நச நசன்னு பெஞ்ச பொழப்ப கெடுக்குதுன்னு. அதே உள்ள வீட்டுல கட்டின பொண்டாட்டி பேசினா சொல்லி, ஐயா வேற நச நசன்னு உயிரை போட்டு வாங்குறாளேன்னு வாழாம். அப்ப எது உலகத்துல உண்மைன்றதை தெரிஞ்சுக்கிறோம்ல. கட்டின பொண்டாட்டிக்கு உசுறு போச்சுன்னா புருஷனை பார்த்து நினைப்பாளாம், நம்ம பத்த வச்ச அடுப்பணி எவ்வளோ கூட்டிட்டு வந்து பத்த வைக்க போறானோ தெரியலையே நினைப்பாளாம். அதே பெத்த தாய்க்கு உயிர் போகும்போது மகனை பார்த்து நினைப்பாளாம், இந்த சண்டாளப்ப உலகத்துல நம்ம பிள்ளை எப்படி பொழைக்க போறானோ தெரியலையே நினைப்பாளாம். அப்படிப்பட்டதுங்க உலகத்துல தாய்ப்பாசம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல தாய்ந்தருக்கு ஒரு பெருமையை சேர்க்கணும். ஆக காதல்ன்ற ஒரு விஷயம் நாட்டில் எப்படியெல்லாம் கிடந்து சீரழியுதுன்றத ஒரு சொந்த பாட்டை ஒரு பாட்டை எடுத்து சொல்லணும்னா என்னென்ன பண்ண போற?
என்ன பாட போற?
என்ன பாட்டு போட்டான்னு தெரியாதா? ஆ tamil தாண்டா உனக்கு பிடிக்கல. கண்ணு துறந்தா ஒளிவல்லே, கால் எடுத்தா நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்த மனசிலே. இப்ப ஆவியூர்ல ஒரு அஞ்சாறு லட்சத்தை இழந்து திரியிற தெருவிலே. கண்ணை திறந்தா ஒளிவல்லே, கால் எடுத்தா நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்த மனசிலே. நான் கிடந்து கரைஞ்சு போச்சு ஆசை.
திறந்தா ஒளி இல்லை, களை எடுத்தா நடவில்லை, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே. நான் திறந்து மறந்து போச்சு ஆசையே.
உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ளதோக அழுதனே, கண்ணா என்று சொன்னதெல்லாம் மோசமா, நமக்கு காசு பணம் இன்னைக்கு ஒரு மோசமா.
திறந்தா ஒளி இல்லை, களை எடுத்தா வளையல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
மண்ணா கிடந்து கரைஞ்சு போச்சு ஆசை. காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது ராசாத்தி, காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால. ஜாதி மதம் பார்த்து நான் பழகல, அந்த சங்கதி எல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல.
திறந்தா ஒளி இல்லை,
கால் எடுத்தா நடவல்ல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல. நீ மண்ணா கிடந்து கரைஞ்சு போச்சு ஆசையே. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன், உங்களுக்கெல்லாம் கேட்டா போதும் ராசாத்தி, என் உண்மை காதல் வாழ வேணும் ராசாத்தி. கண்ணை திறந்தா ஒளிவல்லே, கால் எடுத்தா நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுலே. மண்ணா கிடந்து கரைஞ்சு போச்சு ஆசையே. இப்படி மகன் மக்கள் இணைந்து விட்டாலும்.